கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. தொழுநோய் பிடித்த சகோதரர் ஒருவர் இயேசுவிடம் வந்து, நீர் விரும்பினால் நான் குணமாவேன் ஆண்டவரே என்று கேட்கிறார். அவர் கையை நீட்டி, நான் விரும்புகிறேன், என் குணமாகு என்கிறார். அவன் முழுமையாக குணமாகிறான். குணமான செய்தியை போய் குருவிடம் காட்டிவிட்டு யாரிடம் சொல்லாமலும் செல் என்று சொல்கிறார். ஆனால் அவரை பற்றிய செய்தி காட்டுத்தீ போல அந்த பகுதி முழுவதும், அந்த நாடு முழுவதும் பரவுகிறது. எங்கெங்கெல்லாம் தொழுநோயாளர்கள் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ, பேய் பிடித்து இருக்கிறார்களோ, கவலையில் இருக்கிறார்களோ, எல்லாரும் புறப்பட்டு இயேசுவிடம் வருகிறார்கள். அவரால் வெளிப்படையாக எங்கும் செல்ல முடியவில்லை. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று தொழுநோய் பிடித்தவர்கள் ஏராளம் ஏராளம். தொழுநோய் என்ற இந்த ஒற்றை நோயினுடைய பாதிப்பு அரசனுடைய பல்வேறு நடவடிக்கைகளினால் இப்போது இல்லை என்றாலும், தொழுநோய் என்ற அதனுடைய இடத்தில், அதனுடைய வடிவத்தில் மனிதனுடைய உள்ளத்தில் ஏராளமான தொழுநோய்கள் இருக்கின்றன. பாவ நோய், காலம் காலமாய் உடலையே பற்றி கொண்டிருக்கின்ற நோய்கள், பாவங்கள், இவைகள் அனைத்தையும் அப்படியே வைத்துக்கொண்டு மனிதன் இயங்கிக் கொண்டிருக்கிறான். இதனால் ஏராளமான மன அழுத்தமும் பிரச்சனையும் அவனுள் இழுக்கிறது. ஏராளமான கவலைகள் அவனை ஆட்கொள்கிறது. அவன் ஓடி சென்று, ஆண்டவரே, நீர் விரும்பினால் நான் குணமாவேன் என்று சொல்ல வேண்டும். அதை சொல்வதற்காகத்தான் அதை கேட்பதற்காகத்தான் ஆண்டவர் காத்திருக்கிறார். இன்றைய முதல் வாசகம் எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்திலே ஆசிரியர் சொல்லுகிறார், இன்று உங்கள் இதயங்களை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள், மாறாக ஆண்டவரின் குரலை கேட்பீர்களாக. இதயம் கடினப்படுத்தப்பட்டால் ஆண்டவரின் குரல் கேட்கப்படாது. ஆண்டவரின் குரல் இதயத்தில் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. மனசாட்சி வழியாய் இதயம் பேசிக்கொண்டே இருக்கிறது. இதயம் கடினப்பட்டு விட்டால் மனசாட்சியின் குரல் கேட்கப்படாது. தவறு என்பதை மனசாட்சி சொல்லுகின்ற போது அது பரவாயில்லை என்று எதிர் மனசாட்சி சொல்லுகின்ற போது, ஆண்டவரே நீர் விரும்பினால் நான் குணமாவேன் என்ற வார்த்தைகள் கேட்கப்படுவதில்லை. இயேசுவிடம் போவதற்கும் மனது தயாராக இருப்பதில்லை. இயேசுவிடம் சென்று முழந்தாள் படியிட்டு, ஆண்டவரே நீர் விரும்பினால் நான் குணமாவேன் என்று நாம் சொல்லுவதற்குரிய மனசு இல்லை. இன்றைய நிறைய நோய் நோக்காடுகளுக்கும் மனிதனுடைய கவலைகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் இயேசுவிடம் சென்று முழந்தாள் படியிட்டு, ஆண்டவரே நீர் நோ விரும்பினால் நான் குணமாவேன் என்று வெளிப்படுத்துகின்ற ஒரு எண்ணம்தான் இன்று அவசியம். இந்த வெளிப்படுத்துகின்ற எண்ணத்தை உருவாக்க குணம் பெற்ற நாம் அனைவரும் இந்த தொழுநோய் பிடித்த தொழுநோயிலிருந்து குணமான மனிதனைப் போல இயேசுவை பற்றி, அவரை பற்றிய செய்தியை யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுகிறாரோ அவர்களுக்கெல்லாம் சொல்ல வேண்டும். அவ்வாறு சொல்லுகின்ற போதுதான் உலகத்தின் எத்திசையிலும் இருந்து இயேசுவிடம் வருவார்கள். இயேசுவிடம் வந்து, ஆண்டவரே நீர் விரும்பினால் நான் குணமாவேன் என்று சொல்லுவார்கள். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையை உம்மை போற்றுகிறோம். இந்த அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரித்திருக்கிறீர், எங்களை வழிநடத்துகிறீர், எங்களோடு பயணம் செய்கிறீர். உமது கோலும் நெடுங்கழியும் எங்களுக்கு ஆதரவாயிருக்கிறது. எங்கள் இதயம் என்று கடினப்படுத்திப்படாமல் இருக்க வரம் தாரும். கல்லான இதயத்தை எடுத்துவிட்டு சதைப்பற்றுள்ள இதயத்தை இதயத்தை எங்களுக்கு தாரும். ஈசோ புள்ளினால் எங்கள் மீது தெளித்தருளும், நாங்கள் தூய்மையாவோம்.
எங்களுடைய இதயத்தை நின்று தூய்மையாக்கும் ஆண்டவரே. வெண்பனியிலும் வெண்பனியாய் மாற்றும். நொறுங்கிய இல்லத்தை நொறுங்கிய உள்ளத்தை ஆண்டவரே நீர் புறக்கணிப்பதில்லை. கல்லான இதயத்தை எடுத்துவிட்டு சதைப்பற்றுள்ள இதயத்தை என்று எங்களுக்கு தாரும். நாங்கள் எப்பொழுதும் கல்லான இதயத்தை வைத்துக்கொண்டு உம் வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகளை கேட்காமல் இருந்து விடாமல் இருக்க வரம் தாரும். எங்களுடைய கல்லான இதயங்களை எடுத்துவிட்டு சதைப்பற்றுள்ள இதயத்தை தொடர்ந்து தாரும் ஆண்டவரே. அன்னைமரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமேன்.